நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் ஆனி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஜூன் பதினாறாம் தேதி முதல் ஜூன் பதினா ஜூலை பதினாறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் இந்த ஆனி மாதம் ரெண்டாம் தேதி சர்வ அமாவாசை, ஆணி பதினெட்டு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இந்த ஆனி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமக்கலமாகவே இருக்குங்க. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், சித்திரை சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசியை மேஷத்திலிருந்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்குறார். குரு பலன் நிறைஞ்சி இருக்குங்க துளாராசி அன்பர்களுக்கு. கடந்த ஆண்டு முடியாத திருமணங்கள், அதாவது தடைபட்டிருக்கும். இந்த ஆண்டு திருமணத்துக்கான ஒரு ஆண்டு. ஆனால் இந்த ஆனி மாதத்துலேயே உங்களுக்கு சிறப்பாக ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமணத்திற்கான நிலைகள் உண்டு. பொருத்தும், அதாவது வரன் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும், அதாவது பத்தாம் இடத்தில் பதினைந்து நாள், பதினோராம் இடத்தில் பதினைஞ்சு நாள் பலன்களை சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. நல்லவன் நல்ல இடத்துல இருந்தால் அதை விட சிறப்பு வேறு ஒன்றும் இல்லை. பத்தில் இருந்து சிறப்பு, பதினொன்றில் குரு பார்வையில் வேறு இருக்குது. அப்போது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு அளவு கடந்த ஒரு வருமானம், சேமிப்பு, பணம் தங்கும், அதாவது பேங்க் பேலன்ஸ் உயரும் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தில் ப உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயரும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கிறது, குரு பார்வையில் இருக்கிறது. நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், நிச்சயமாக ஏற்பட்ட போதிலும் இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறதால குடும்பத்தை சனி நல்லாவே பிரிப்பார். அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க சண்டைக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளால் பிரச்சனைகள் வரும். இல்லை வீட்டிற்கு வரக்கூடிய நட்பு வட்டாரங்களால் ஏதாவது ப்ராப்ளங்கள் வரும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது நீங்கள் எச்சரிக்கை. ரெண்டு வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தை மட்டும் இப்போ சண்டை சச்சரவு இல்லைங்க, வெளியிலையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். உங்கள் தேக ஆரோக்கியம் கூட பாதிக்கப்படும். ஏன்னா ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் படிக்கணும். மற்றபடி மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன் பாவம் குரு பார்வையில் இருக்கிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக கதவை தட்டப்போகிறது. இல்லை ஏற்கனவே நாங்கள் இருக்கிறோம், வே வேலை பார்த்துட்ருக்கோம், சம்பாதி சம்பாத்தியம் பண்ணிகிட்ருக்கோன்னா இன்னும் ரெட்டிப்பு சம்பாத்தியம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, மேன்மையான காலகட்டங்கள் உங்களுக்கு. பாருங்கள், பதினோராம் இடத்த அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார், தைரியஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நீங்கள் நினச்சதை சாதிக்க போகிறீங்க, அற்புதமாக சம்பாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இது வரைக்கும் அர்த்தாசிரம சனி இருந்தது, இப்போது அஞ்சாம் இடத்துக்கு சனி சென்று விட்டார். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். உங்கள் தந்தை அதாவது வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் ஏதாவது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வந்து வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பண்ணுங்க. எந்த ஒரு குறையும் தலைக்கு வர்றது தலப்பாயோட போகும். ஏழாம் இடத்துல குரு, திருமணத்துக்கான ஒரு காலகட்டம். பிள்ளைகளுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கணவன் மனைவி ஒற்றுமை. வெளிநாடு போகணும்னு விரும்பக்கூடிய இந்த துளாராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். உயர்கல்வியாக இல்லை உத்தியோகமாக இல்லை சொந்த தொழில் பண்ணணுமா தாராளமாக போங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம்.
அந்நிய பொருளாதாரம் உங்களுக்கு வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம், கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டம். ஆனால் ஒன்பதாம் இடம் சூரியன் காரகோ பாவனாசி, தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், புதன் சிறப்பாக இருக்கிறார். ஒன்பது பத்தில் புதன் இருக்கிறார். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னேஷன், நல்ல மதிப்பு மரியாதை கூடும் என்று சொன்னால் மிகையாகாது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறையில் பணியா அரசு பணியாளர்கள், த தனியார் துறை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு காலகட்டம். நினச்சதை சாதிக்க போகிறீங்க. ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன், மற்றபடி டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட வேலை வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல சம்பாத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்கள், பத்தாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார். அப்போ கலைத்துறை பதினோராம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கார். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் பொக்கிஷமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். இல்லை, ஏற்கனவே நான் ஒரு சீரியல் பண்ணுறேன், ஒரு படம் பண்ணுறேன்னு சொன்னால் இன்னொரு படத்துக்கோ சீரியலுக்கோ ஒரு கமிட்மெண்ட்டு கிடைக்கும். நல்ல ஒரு சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ஏன்னா பதினோராம் இடம் என்பது அற்புதமான இடம். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். அதே நேரத்தில் பெண்களால் ஆதரவு உண்டு. பெண்கள் வந்து பெண்களால் பணவரவு பொருள் வரவு நிச்சயமாக ஏற்பட போகிறது. ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லைன்னா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஆறு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. இந்த ஆறு நாள் சந்திராஷ்டமம் அப்படின்றதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஆனி மாதம் ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு மூணு, மாத கடைசியில் இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது, மொத்தம் ஆறு நாள் சந்திராஷ்டமமாக இருப்பதால் எச்சரிக்கையாக வேலை பார்க்க பாருங்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிட போகும். மற்றபடி இரவு பிரயாணம் வேண்டாம், வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இந்த சந்திராஷ்டமம் ஆறு நாளில் நீங்கள் வந்து சொந்த வெஹிக்கிளை பயன்படுத்தாதீங்க.
வாடகை வண்டியோ இல்லை டாக்ஸியோ இல்லை ஆட்டோவோ இப்படி போனீங்கன்னு சொன்னால் ஏதோ அதுவே பாதியில் நின்று போனாலும் இன்னொரு வண்டியை மா மாற்றி போயிட்டே இருக்கலாம். ஆனால் சொந்த வண்டின்னா பாதியில் நின்று போய் அதை பழுது பார்த்து அப்போது டைம் வந்து உங்களுக்கு காலதாமதமாகும், மன உளைச்சல் ஏற்படும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் இந்த துலா ராசிக்கு திருமணம் ஆகும், நல்ல சம்பாத்தியம் ஏற்படும், நல்ல பண வரவு, பேங்க் பேலன்ஸ் உயரப்போகிறது. ஆனால் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் மற்றவர்கள் சண்டைக்கு வருவாங்க, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. இளைய சகோதரத்தால் ஆதரவு உண்டு. மற்றபடி உங்களுக்கு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். அதுவும் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். மற்றபடி இந்த ஆனி மாதம் இந்த துலா ராசிக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.